மாணவர்களே அனைவருக்கும் வணக்கம். Mrs Raman in iniya kanitham மேக்ஸ் சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். நான் உங்கள் மிஸ்ஸஸ் ராமன். இப்போ நம்ம பார்க்க போகிறது பயிற்சி ஒன்று புள்ளி நான்கில் உள்ள ஒன்பதாம் கணக்குப்பா. மிக முக்கியமான கணக்கு. எஃப் என்ற சார்பானது f of x equal to x plus ரெண்டு,
x greater than one, ரெண்டு மைனஸ் ஒன்று less or equal to x less or equal to one, x x minus one when minus மூணு less than x less than minus ஒன்று, இது மாதிரி கொடுத்துருக்காங்கப்பா. என வரையறுக்கப்பட்டால் எஃப் ஆஃப் மூன்று, f of zero, f of minus ஒன்று புள்ளி அஞ்சு, எஃப் ஆஃப் ரெண்டு ப்ளஸ் எஃப் ஆஃப் மைனஸ் ரெண்டு ஆகியவற்றின் மதிப்புகளை காண்க அப்படின்னு சொல்லிட்டு எஃப் ஆஃப் எக்ஸ்ன்னு சொல்லிட்டு இவ்வளோ இது கொடுத்துருக்காங்க. பொதுவாக இது வரைக்கும் நம்ம பார்த்த எல்லா கணக்குலையும் f of x equal to x plus ரெண்டு, இல்லை f of x equal to x minus ரெண்டு, எஃப் ஆஃப் எக்ஸ் ஈக்குவல் ரெண்டு, அது மாதிரி ஏதோ ஒரு எஃப் ஆஃப் எக்ஸ் ஈக்குவல் டுன்னு சொல்லிட்டு ஒரே ஒரு மதிப்பு தான் இருக்கும். இங்கே பாருங்க, f of x equal to மூன்று மதிப்புகள் இருக்கு. அப்போ நம்ம எஃப் ஆஃப் எக்ஸ் ஈக்குவல் டுன்னு சொல்லி எக்ஸ் பிளஸ் டூன்னு எடுத்துக்கவா, இல்லை அல்லது எஃப் ஆஃப் எக்ஸ் ஈக்குவல் டுன்னு சொல்லி ரெண்டுன்னு எடுத்துக்கவா, அல்லது f of x equal to x minus ஒன்னுன்னு எடுத்துக்கவான்ட்டு நம்ம தான் வந்து கேள்விக்கு தகுந்த மாதிரி அந்தந்த இடத்துக்கு தகுந்த மாதிரி நம்ம மாற்றி மாற்றி எடுக்கணும். அதை எப்படி எடுக்கணும் அப்படின்றது வந்து நம்ம இப்போ பார்க்கலாம். இது வந்து ரொம்ப சுலபமாக செஞ்சிடலாம்ப்பா. முதல்ல இந்த எக்ஸ் கிரேட்டர் தென் ஒன் அப்படின்னா இது வந்து என்னென்ன மதிப்புகள்லாம் இதுக்குள்ள அடங்கும், இதுக்குள்ள என்னென்ன மதிப்புகள்லாம் அடங்கும், இதுக்குள்ள என்னென்ன மதிப்புகள்லாம் வரும் அப்படின்றது மட்டும் எழுதிட்டோம்னா மீதி உள்ளது வந்து நம்ம ஈஸியாக செஞ்சிடலாம். அதை வந்து நான் இங்கே உங்களுக்கு டிஃபரன்ஷியேட் பண்ணுறதுக்காக நான் பிளாக் இங்கில் எழுதுறேன்ப்பா. நீங்கள் எக்ஸாம்பிள் வந்து பென்சில் எழுதிக்கோங்க. ஏன்னா இந்த மதிப்புகள்லாம் நம்ம கேள்வியில நம்மளாக தான் கண்டுபிடிச்சி எழுதுறோன்றதுக்காக நான் வந்து இதை பிளாக் இங்கில் எழுதுறேன்ப்பா. நீங்கள் வந்து எக்ஸாமில் நீங்கள் பென்சில்லையோ இல்லை பென்லையோ கூட எழுதிக்கோங்க, நோ ப்ராப்ளம். இப்போ எக்ஸ் கிரேட்டர் தென் ஒன் அப்படின்னா இங்கே பாருங்களேன், வாய் அகன்ற பக்கம் வந்து எதை நோக்கி இருக்கு? எக்ஸை நோக்கி இருக்கு. அப்போ எக்ஸ் ஆனது பெரிய எண், இந்த ஒன்னை நோக்கி இங்கே குறுகலாக இருக்கு. அப்போ ஒன்று வந்து சிறிய எண். எக்ஸ் ஆனது பெரிய எண், எதை விட பெரிய எண்? ஒன்றை விட பெரிய எண். அப்போ ஒன்னை விட பெரிய எண்களாக எழுதணும். இப்போ நமக்கு சந்தேகம் வரும், ஒன்னை விட பெரிய நம்பர்னா ஒன்று எழுதணுமா இல்லை ஒன்றை விட்டுட்டு அதுக்கு அடுத்த பெரிய நம்பர் மட்டும் எழுதணுமா அப்படின்னு சந்தேகம் வரும். இங்கே ஈக்குவல் இருந்துச்சுன்னா, அதாவது இது மாதிரி கோடு இருந்துச்சுன்னா இந்த நம்பரை சேர்த்துக்கணும்ப்பா. கோடு இல்லைன்னா அந்த நம்பரை சேர்த்துக்க கூடாது. அப்போ வந்து இங்கே ஈக்குவல் டு இல்லை, அதனால ஒன்று சேர்த்துக்காதீங்க, அதுக்கு அடுத்த நம்பர்ல இருந்து எழுதுங்க. இப்போ ஒன்றை விட பெரிய எண்ணா ரெண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு என்று போய்கிட்டே இருக்கும் ஃபுல். இப்போ இங்கேருந்து இது வரைக்கும் கொடுத்துட்டாங்க, minus one less or equal to x less or equal to one, இப்படி கொடுத்துட்டாங்கன்னா அதை ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம்ப்பா. மைனஸ் ஒன்லேருந்து ப்ளஸ் ஒன் வரைக்கும் மட்டும் எழுதுங்க. இப்போ மைனஸ் ஒன் எழுதணுமா எழுதக்கூடாதா, ஒன் எழுதணுமா எழுதக்கூடாதான்னு நம்ம எப்படி கண்டுபிடிக்கிறது? இங்கே பாருங்க, ஈக்குவல் டு இருக்குதா, அப்போ மைனஸ் ஒன்று எழுதணும். இங்கே ஈக்குவல் டு இருக்குது, அப்போ ஒன்று எழுதணும், இடைப்பட்ட எண்களும் எழுதணும். இப்போ மைனஸ் ஒன்று கமா மைனஸ் ஒன்க்கு அடுத்து என்ன நம்பர் வரும் உங்களுக்கு தெரியல அப்படின்னா இது மாதிரி ஒரு எண் கோடு வரைஞ்சுக்கோங்கப்பா. எண் கோடுனால என்ன ஆரம்பிக்கணும் அப்படின்னா ஜீரோன்னு ஆரம்பிக்கணும். இந்த பக்கம் ஒன்று ரெண்டு மூணுன்னு ஆரம்பிச்சுக்கோங்க. இங்கிட்டு வந்து மைனஸ் ஒன்று, மைனஸ் ரெண்டு, மைனஸ் மூணு, மைனஸ் நாலு, அது மாதிரி போய்கிட்டே இருக்கும். இதில் மைனஸ் ஒன்லேருந்து ப்ளஸ் ஒன் வரைக்கும் உள்ள எண்கள் வேணும் அப்படின்னா இந்த இருக்குது. மைனஸ் ஒன்லேருந்து ப்ளஸ் ஒன் வரைக்கும். இப்போ minus one comma zero comma ஒன்று தானே, அவ்வளோதான். இதில் இன்னொரு விஷயம் கடை கவனிக்கணும், இடையில இருக்கக்கூடிய தசமம் பின்னம் எல்லாமே தான் இதுக்குள்ளே அடங்கும்பா. ஆனால் நம்ம வந்து நம்மளோட வசதிக்கு ஏற்ப நம்ம முழு எண்கள் மட்டும் எடுத்துக்கிறோம். தேவைப்பட்டால் நம்ம இதுக்குள்ளே இருக்கிற பின்னங்களும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இன்னும் அடுத்து இங்கே பாருங்கள், இங்கே இந்த பக்கம் இந்த பக்கம் நம்பர் கொடுத்துட்டாங்க. இப்போ மைனஸ் மூணுலேருந்து மைனஸ் ஒன்று வரைக்கும் எழுதணும். அப்போ இங்கே இருக்க மைனஸ் மூணு, இங்கே இருக்க மைனஸ் ஒன்று, இது வரைக்கும் எழுத போகிறோம்ப்பா. இதில் பாருங்கள், மைனஸ் மூணுக்கும் இங்கே ஈக்குவல் டு இல்லை, மைனஸ் ஒன்றுக்கும் இங்கே ஈக்குவல் டு இல்லை. அப்போ மைனஸ் மூணு எழுதக்கூடாது, மைனஸ் ஒன்று எழுதக்கூடாது, இடைப்பட்ட எண்கள் மட்டும் எழுதணும். இடைப்பட்ட எண்கள் என்ன இருக்குது பாருங்கள், மைனஸ் ரெண்டு மட்டும் தான் இருக்குது, அதை மட்டும் எழுதிக்க போகிறோம். இப்போ நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த நம்ம வந்து முழு எண்கள் மட்டும் நம்ம வசதிக்கு எடுத்துக்கிறோம்ப்பா. ஆனால் இதுக்கு இடைப்பட்ட தசமமும் தான் நமக்கு அடங்கும். கணக்கில் வந்து தேவைப்பட்டால் நம்ம வந்து தசம மதிப்புகளும் நம்ம எடுத்துக்கலாம். அங்கே ஒரு ஒரு கேள்விக்காக வந்து நம்ம விடை கண்டுபிடிச்சிடலாம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க, எஃப் ஆஃப் மூணு, அதன் மதிப்பு முதல்ல கண்டுபிடிச்சிடலாம். நமக்கு எதன் மதிப்பு வேணுமோ அதை வந்து ஒரு தலைப்பு மாதிரி எழுதிக்கோங்கப்பா. இது மாதிரி ஒரு ஹெட்டிங் மாதிரி போட்டுக்கிறோம். இப்போ இதற்குரிய எஃப் ஆஃப் எக்ஸ் நமக்கு தேவை. எஃப் ஆஃப் எஃப் ஆஃப் எக்ஸ்ன்னு சொல்லி நமக்கு மூன்று மதிப்புகள் இருக்கு. இதில் வந்து நம்ம எதை எடுக்கணும் அப்படின்றது வந்து இங்கே நம்ம நம்பர் எழுதியிருக்கோம் பார்த்தீங்களா, இதை வந்து பாருங்க. இதில் எங்கே மூணு இருக்குதோ அந்த எஃப் ஆஃப் எக்ஸை தான் எடுத்துக்க போகிறோம். மூணு வந்து நமக்கு இங்கே தானே இருக்குது, எஃப் ஆஃப் மூணு தான் தேவை. இந்த நம்பர் இதில் எங்கே இருக்குன்னு பாருங்க, ஃபர்ஸ்ட் ப்ராக்கெட்குள்ளே இருக்குது. அப்போ அதற்குரிய மதிப்பு தான் எஃப் ஆஃப் எக்ஸின் மதிப்பு. இப்போ f of x equal to x plus இரண்டு அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிறோம். இப்போ எஃப் ஆஃப் மூணு கண்டுபிடிங்க. எஃப் ஆஃப் மூணுன்னா எக்ஸுக்கு பதிலாக மூணுன்னு போகிறோம். அப்போ இந்த பக்கமும் எக்ஸுக்கு பதிலாக மூணு போட்டுக்கோங்க. மூணு ப்ளஸ் ரெண்டு ஐந்து என்று கிடைக்கும். இப்போ எஃப் ஆஃப் மூன்றின் மதிப்பு ஐந்து, அவ்வளோதான். நெக்ஸ்ட் பாருங்க, எஃப் ஆஃப் ஜீரோ கண்டுபிடிக்கணும். இப்போ எஃப் ஆஃப் ஜீரோ ஒரு தலைப்பு மாதிரி போட்டுக்கோங்க. இங்கே எஃப் ஆஃப் எக்ஸின் மதிப்பு எழுதணும். எஃப் ஆஃப் எக்ஸின் மதிப்பில் ஜீரோ எங்கே வருதுன்னு பாருங்க. ஜீரோ பாருங்க, இங்கே ரெண்டாவது பிளேஸில் வருதா? இப்போ அதுக்குரிய எஃப் ஆஃப் எக்ஸ் என்னவோ அதுதான் எஃப் ஆஃப் எக்ஸ்ன்னு எடுத்துக்கணும். ரெண்டு. இப்போ f of x equal to ரெண்டு. இப்போ f of zero equal to எக்ஸுக்கு பதிலாக ஜீரோ போடுறோமா? அப்போ இங்கே எக்ஸுக்கு பதிலாக ஜீரோ போடணும். எக்ஸ் இருக்கான்னு பாருங்க, எக்ஸே இல்லை. எக்ஸ் இருந்தால் ஜீரோ போடலாம், இல்லைன்னா அங்கே என்ன இருக்கோ அதை மட்டும் எழுதிக்கலாம். இப்போ எஃப் ஆஃப் ஜீரோவின் மதிப்பு இரண்டு. நெக்ஸ்ட் எஃப் ஆஃப் மைனஸ் ஒன்று புள்ளி அஞ்சுக்கு மதிப்பு வேணும்ப்பா. அதை வந்து நம்ம ஒரு தலைப்பு மாதிரி இது மாதிரி எழுதிட்டோம். இப்போ மைனஸ் ஒன்று புள்ளி அஞ்சு எந்த பிரிவு இடைவெளிக்குள்ளே வருது அப்படின்னு சொல்லிட்டு பாருங்க. நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்த மாதிரி நம்ம வந்து இங்கே வந்து முழு எண்கள் மட்டும் தான் எடுத்திருக்கோம். ஆனால் இந்த பிரிவு இடைவெளிகளுக்குள்ள இருக்கக்கூடிய தசமம் பின்னம் எல்லாமே தான் நமக்கு வந்து இன்க்ளூட் ஆகும். எல்லாமே தான் நம்ம எழுதி இருந்திருக்கணும். நம்ம வசதிக்காக நம்ம முழு எண் மட்டும் எழுதியிருக்கோம். இப்போ பாருங்க, மைனஸ் ஒன்று புள்ளி அஞ்சு வரணும் அப்படின்னா இதில் எதுக்குள்ளே வரும்னு பாருங்க.
இங்கே வருமா? மைனஸ் ஒன்றுக்கும் மைனஸ் ரெண்டுக்கும் நடுவில் இந்த இடத்துல வரும்ப்பா மைனஸ் ஒன்று புள்ளி அஞ்சு. அப்போ அது எந்த பிரிவு இடைவெளிக்குள்ளே அமையுதுன்னு பாருங்க. மைனஸ் மூணுக்கும் மைனஸ் ஒன்றுக்கும் நடுவில். அப்போ இந்த பிரிவு இடைவெளிக்குள்ளே வருதா? அப்போ இதற்குரிய எஃப் ஆஃப் எக்ஸ் என்னவோ அதை தான் வந்து நம்ம எஃப் ஆஃப் எக்ஸ் ஈக்குவல் டுன்னு சொல்லி எடுத்துக்கணும். இப்போ f of x equal to x minus ஒன்று அப்படின்னு எடுத்துக்கலாம். F of x equal to x minus ஒன்று. அடுத்து எக்ஸுக்கு பதிலாக மைனஸ் ஒன்று புள்ளி அஞ்சுன்னு பிரதியிடணும். எக்ஸுக்கு பதிலாக மைனஸ் ஒன்று புள்ளி அஞ்சு போட்டிங்கன்னா இந்த பக்கமும் எக்ஸுக்கு பதிலாக மைனஸ் ஒன்று புள்ளி அஞ்சு, இந்த மைனஸ் ஒன்று அப்படியே போட்டுக்கோங்க. இப்போ பாருங்கள், ஒரே குறியீடுகளாக உள்ளன. சாரி, உங்களுக்குள்ள கோடு வந்துருச்சு. இது ரெண்டும் பாருங்கள் ஒரே குறியீடுகளாக உள்ளன. எனவே கூட்டி அதே குறியீடை இட வேண்டும். கூட்டணும் அப்படின்னா இது வந்து ஒன்று புள்ளி அஞ்சுன்னு வச்சுட்டு கூட்டுனீங்கன்னா உங்களுக்கு கஷ்டமா இருக்கும்ப்பா. இதை ஒன்றைன்னு எடுத்துக்கோங்க. புள்ளி அஞ்சுன்னா அரை அப்படின்னு அர்த்தம். ஒன்றையும் ஒன்றும் கூட்டுங்க. ஒன்றை ஒன்று கூட்டுனா ரெண்டரைன்னு ஆகும். அதே குறியீடை போடணும். அப்போ மைனஸ் மைனஸ் ரெண்டரை, அரைனா புள்ளி அஞ்சுன்னு எழுதிக்கலாமா? அப்போ மைனஸ் ரெண்டு புள்ளி அஞ்சுன்னு எழுதிக்கலாம். எஃப் ஆஃப் மைனஸ் ஒன்று புள்ளி அஞ்சின் மதிப்பு மைனஸ் ரெண்டு புள்ளி அஞ்சு. நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் ஃபோர்த்து சப்டிவிஷன். இதான்ப்பா ஃபோர்த்து சப்டிவிஷன். எஃப் ஆஃப் ரெண்டு ப்ளஸ் எஃப் ஆஃப் மைனஸ் ரெண்டு. இதில் ஃபர்ஸ்ட் எஃப் ஆஃப் ரெண்டுக்கு மதிப்பு கண்டுபிடிங்க, அப்புறமா எஃப் ஆஃப் மைனஸ் ரெண்டுக்கு மதிப்பு கண்டுபிடிங்க, அப்புறமா அது ரெண்டையும் கூட்டிக்கலாம். எஃப் ஆஃப் ரெண்டின் மதிப்பு வேணும் அப்படின்னா எஃப் ஆஃப் ரெண்டை இது மாதிரி தலைப்பு மாதிரி எழுதிக்கலாம். இப்போ ரெண்டு எந்த பிரிவு இடைவெளிக்குள்ள அமையுதுன்னு பாருங்க. இதை வந்து நம்ம பிரிவு இடைவெளி அப்படின்னு சொல்லலாம்ப்பா. ரெண்டுனா மைனஸ் ரெண்டை பாத்திரக்கூடாது, பிளஸ் ரெண்டு. இது பாருங்க, எக்ஸ் பிளஸ் டூ ஃபர்ஸ்ட் இதில் அமையுதா? அப்போ f of x equal to x plus ரெண்டுன்னு எடுத்துக்கலாம். F of x equal to x plus ரெண்டு. இப்போ நமக்கு எஃப் ஆஃப் ரெண்டின் மதிப்பு தான் தேவை. அப்போ எஃப் ஆஃப் ரெண்டு ஈக்குவல் டு எக்ஸுக்கு பதிலாக ரெண்டுன்னு போடுங்க. ரெண்டு பிளஸ் ரெண்டு ஈக்குவல் டு நான்கு அப்படின்னு கிடச்சிருக்கு. எஃப் ஆஃப் ரெண்டின் மதிப்பு நான்கு. அடுத்து எஃப் ஆஃப் மைனஸ் ரெண்டுக்கு மதிப்பு வேணும். எஃப் ஆஃப் மைனஸ் ரெண்டு இது மாதிரி தலைப்பு மாதிரி எழுதிக்கோங்க. கீழே f of x equal to அப்படின்னு சொல்லிட்டு என்ன எடுக்கணும் அப்படின்னு நமக்கு தெரியணும்னா இந்த மைனஸ் ரெண்டு எந்த பிரிவு இடைவெளிக்குள்ள அமையுதுன்னு பார்க்கலாம். மைனஸ் ரெண்டு இங்கே கடைசியில் இருக்கா, அதுக்குரிய எஃப் ஆஃப் எக்ஸ் வந்து எக்ஸ் மைனஸ் ஒன்று. இப்போ f of x equal to x minus ஒன்று. எஃப் ஆஃப் எக்ஸுக்கு பதிலாக மைனஸ் ரெண்டுன்னு போடலாம். இப்போ இங்கே எக்ஸுக்கு பதிலாக மைனஸ் ரெண்டு போடணும்ப்பா. மைனஸ் ரெண்டு மைனஸ் ஒன்று ஒரே குறியீடுகளாக உள்ளன. எனவே கூட்டி அதே குறியீடை இட வேண்டும். கூட்டினால் மூன்று, அதே குறியீடு மைனஸ் என்பதால் மைனஸ் மூன்று என்று எழுதி கொள்ள வேண்டும். இப்போ நமக்கு மொத்த மதிப்பு தேவை. அதாவது எஃப் ஆஃப் ரெண்டு நான் இங்கிட்ட எழுதிக்கிறேன்ப்பா. நீங்கள் எக்ஸாமில் ஒன் பை ஒன்னாக கீழே எழுதிக்கோங்க. எஃப் ஆஃப் ரெண்டு ப்ளஸ் எஃப் ஆஃப் மைனஸ் ரெண்டு ஈக்குவல் டு எஃப் ஆஃப் ரெண்டின் மதிப்பு நான்கு அப்படின்னு வந்துச்சா, ப்ளஸ் எஃப் ஆஃப் மைனஸ் ரெண்டின் மதிப்பு மைனஸ் மூணு அப்படின்னு கிடச்சிச்சு. ரெண்டு குறியீடு பக்கத்தில் வரக்கூடாதுப்பா, நல்லா ப்ராக்கெட் போட்டுக்கோங்க. நான்கு ப்ளஸ் இன்ட்டு மைனஸ் மைனஸ் மூன்று, நான்கு மைனஸ் மூன்று அப்படின்னா விடை ஒன்று.
அவ்வளோதான். நன்றி மாணவர்களே.